எல்லாருக்கும் ஹாய். ரொம்ப நாள் கழித்து ஒரு டேஸ்ட்டான இட்லி பொடி ரெசிபி தாங்க நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கிறேன். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கீங்க. வெள்ளை எள்ளுவாக இருந்தாலும் ஓகேங்க. நல்லா அடிகனமான பாத்திரத்தை ஹீட் பண்ணி அதில் எள்ளை போட்டு கைவிடாமல் வறுக்கணும். அப்போ தான் கரியாமல் இருக்கும். நல்லா வெடிக்கும், சடப்புடன்னு வெடிக்கும். வெடிக்கும் போது டக்குன்னு இறக்கிடலாம், கரிஞ்சிடாமல் இறக்குங்க. எடுத்து ஆற வச்சுருங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஹீட் ஆனோன்னே ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வருங்க. பொன்னிறமாக வருங்க. உளுந்தம்பருப்பு எப்பயுமே வறுக்கிறதுக்கு லேட்டாகும். அதனால் பொறுமையாக சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வருங்க. அப்போ தான் வந்து மேலே கரிஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா பொன்னிறமாக ஆனோன்னே அதே கப்பில் அரை கப்பு கடலப்பருப்பை போட்டு அது கூடவே நல்லா வறுக்கலாம். உளுந்தம்பருப்பையும் கடலப்பருப்பையும் ஒன்றா வறுக்கிறதுனால தப்பில்லை. ஏன்னா கடலப்பருப்பு சட்டுன்னு வறுத்துரும். அதனால் உளுந்தம்பருப்பை முதல்ல போட்டு வறுத்துக்கிட்டு அடுத்தது கடலப்பருப்பை போடணும். இப்போ கடலப்பருப்பும் கொஞ்ச நேரத்துலேயே பொன்னிறமாக ஆயிரும். இப்போ அந்த ரெண்டு பருப்பையும் எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம்.
தனியாக
நல்லா ஆறின பின்னாடி அரைச்சிக்கலாம். நம்ம மித்த பொருளையும் வறுக்கிற வரைக்கும் இந்த பொருளை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ மறுபடியும் கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே பெருங்காயம் நல்லா ஒரு பெரிய துண்டு, ரொம்ப பெரிய துண்டு வேணாம், ரொம்ப சின்ன துண்டு வேணாம், நான் இப்போ காமிச்சிருக்கிற மாதிரி இந்த அளவு இருந்தால் போதும். போட்டு நல்லா வறுக்கலாங்க. பொரிய விடலாம். பொரிஞ்சிரும் எண்ணெயில் போட்டோன்னே. நல்லா அமுக்கி அமுக்கி உள் பக்கம்லாம் பொரியிற மாதிரி நல்லா கரண்டியில் அமுக்கி விடலாம். அமுக்கி விட்டு இதையும் தீஞ்சு போகாத அளவுக்கு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சோன்னே எடுத்து இப்போ தனியாக வச்சுக்கலாங்க. இதுவும் ஆறட்டும். அப்புறம் மிச்சம் இருக்கிற எண்ணெயில் ஒரு பதினஞ்சு வரமிளகாவை போட்டு நல்லா வறுக்கலாங்க. எங்களுக்கு பதினஞ்சு மிளகா போதும். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ கூட்டி குறைச்சி செஞ்சுக்குங்க. நல்லா வறுத்தோம்னா சிகப்பு கலராக நல்லா தக தகன்னு வரும் வரமிளகா. அப்போ டக்குன்னு வந்து எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சிடலாங்க. அதே கடாயில் ஒரு குத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வருங்க. கருவேப்பிலை சேர்த்தோம்னா நமக்கு நல்ல சத்து, அயன் சத்தும் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால் முக்கியமாக கருவேப்பிலையை சேர்த்திக்கிங்க. அது கூடயே ஒரு கரண்டி அளவு உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குங்க. பத்தலைன்னா நம்ம பின்னாடி தூள் உப்பு சேர்த்தி கலந்துக்கலாம். அதனால் கம்மியாகவே போடுங்க. போட்டு நல்லா உப்புல இருக்க தண்ணி சத்து போக வறுத்துட்டு அதையும் எடுத்து மிளகாய் கூட எடுத்து வச்சு ஆற வச்சிடலாங்க. பருப்பையும் ஆற வச்சுருக்கிறோம். எள்ளையும் வறுத்து கொட்டி தனியாக ஆற வச்சுருக்கோம். இப்படி தனித்தனியாக வறுத்து ஆற வச்சுக்குங்க. ரெண்டு பருப்பையும் நல்லா வறுத்து ஆற தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். அதே மாதிரி எள்ளையும் தனியாக வறுத்து எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். இந்த மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் ஆறினோன்னே மிக்சி ஜாரில் முதல்ல போட்டு நல்லா இப்படி நுணுக்கிக்கலாம். நு நல்லா தூளானோன்னு நாம் உளுந்தம்பருப்பும் தோ கடலப்பருப்பையும் எடுத்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதுவும் ஆறினோன்னே மிக்சி ஜாரில் அந்த மிளகாய் கருவேப்பிலையோடையே அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கூடயே இந்த க உளுந்தம்பருப்பையும் தொ கடலப்பருப்பையும் போட்டு நல்லா சுற்றி வர எல்லா பக்கமும் வலிச்சிட்டு அந்த மூடியில் நிற்கிறதையும் எல்லாம் வலித்து கொ ஜாரில் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றலாங்க. நல்லா பல்ஸ் மோடில் சுற்றுங்க, அப்போ தான் கொர கொரன்னு அரைக்கும். நல்லா நைஸ் ஆகாமல் கொர கொரன்னு இருக்கும் போதே எடுத்துட்டு நம்ம எள்ளை ஆற வச்சுருக்கோம்ல, அந்த எள்ளையும் போட்டு ஒரு சுற்று சுற்றலாம். அதிகமாக சுற்றினோம்னா எண்ணெய் ஊற்றுறோம். டக்குன்னு சுற்றி எடுத்து இப்படி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்க. வேணுங்கிறப்ப நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி தோசைக்கு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணிடுங்க.